ஆறு வயதில் தன்னுடைய தந்தையை இழந்த காமராஜர் பள்ளி படிப்பை தொடர முடியல. பதினோரு வயசுல பள்ளி படிப்பை தொடர முடியாத காரணத்தினால் பள்ளியிலிருந்து வெளியே வந்து உழைக்க ஆரம்பித்தார். அது மட்டும் இல்ல, ஜாலியன் வாலாபாக் டிராஜடி அவரை பெரிதும் பாதித்தது. இதனால அரசியலில் தன்னை இணைத்துக் கொண்டார், காங்கிரஸ் கட்சியில தன்னை இணைத்துக் கொண்டார். காந்தி தமிழகம் வரும்பொழுது காந்தியை சந்தித்திருக்கிறார், ரொம்ப தீவிரமாக இணைத்துக் கொண்டார். அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிறகு எம்பி ஆனார். அதன் பிறகு தமிழக முதலமைச்சர் ஆனார். தமிழக முதலமைச்சர் ஆன பிறகு நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார் தமிழகத்துல. முக்கியமா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல தமிழகத்துல எழுத படிக்க தெரிந்தவர்கள் ஏழு சதவீதம். காமராஜர் காலத்துல தமிழகத்தில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் முப்பத்தி ஏழு சதவிகிதம். அதாவது பள்ளிக்கூடங்கள் இல்லாத கிராமங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா கிராமத்திலையும் ஒரு பள்ளிக்கூடம் கொண்டு வந்தது காமராஜர் தான். அது மட்டும் இல்ல, பசங்க வந்து பசியோட படிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை சாப்பாடாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவரே காமராஜர் தான். உலகத்திலேயே பள்ளிக்கூடத்தில் மதிய உணவு திட்டம் முதன் முறையாக அறிமுகப்படுத்தப்படுகிறது என்றால் அது காமராஜரால தான். அது மட்டும் இல்ல, பசங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்தாரு. ஜாதி மத பேதம் இருக்கக்கூடாது, ஏழை பணக்காரன் வித்தியாசம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா குழந்தைகளுக்கும் யூனிஃபார்ம் கொடுத்தாரு. இது வந்து ஸ்கூல் எஜுகேஷன்ல, ஹையர் எஜுகேஷன்ல ஐஐடி மெட்ராஸ்ல கொண்டு வரப்பட்டது காமராஜர் காலத்துலதான். இது மட்டும் இல்ல, விவசாயத்துல தமிழகம் சிறந்து விளங்கியது. நிறைய அணைகள் கட்டப்பட்டது, நீர்த்தேக்கங்கள் கட்டப்பட்டது, காய்ந்த நிலத்துல எல்லாம் தண்ணி ஓடுனது. சுமார் இரண்டாயிரம் கிணறுகள் காமராஜர் காலத்தில் தமிழகத்தில் வெட்டப்பட்டது என்று சொல்கிறார்கள். விவசாயத்தில் தமிழகம் சிறந்து விளங்கியது. ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் தமிழகம் சிறந்து விளங்கியது. நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன், அது மட்டும் இல்ல பெல், அது மட்டும் இல்ல இந்தியன் கோச் ஃபேக்டரி, இதெல்லாம் தமிழகத்தில் அமைந்தது காமராஜர் காலத்தில் தான். அது மட்டுமல்ல, tamil காமராஜர் முதன் முதல்ல தமிழகத்துல முதலமைச்சராக அமரும் பொழுது யார் காமராஜருக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்களோ அவங்களே கேபினெட்ல அமைச்சர்களாக நியமித்தார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி கூடாது என்பதற்காக. மூன்று முறை தமிழக முதலமைச்சராக இருந்த காமராஜர் தானே முன்வந்து பதவி விலகினார். காங்கிரஸ் கட்சி வேகத்தை இழக்கிறது, காங்கிரஸ் கட்சி முன்னேற வேண்டும் என்றால் முக்கிய ஆட்கள் பதவி விலகி காங்கிரஸ் கட்சிக்காக உழைக்க வேண்டும் என்று ஓபனா பேசினார். அதற்கு பிறகு ஆறு மத்திய அமைச்சர்கள், ஆறு வெவ்வேறு மாநில முதலமைச்சர்கள் காமராஜரை பார்த்துட்டு தன்னுடைய பதவியை அவங்களும் ராஜினாமா பண்ணிட்டு காங்கிரஸ் கட்சிக்காக உழைக்க முன்வந்தார்கள். அது மட்டும் இல்ல, நேரு என்ன பண்ணார் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக டெல்லிக்கு கூப்பிட்டு காமராஜரை நியமித்தார். நேரு இறந்த பிறகு இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் ஆக ஒரு வாய்ப்பு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகவில்லை. மாறாக லால் பகதூர் சாஸ்திரிக்கும் இந்திரா காந்திக்கும் அந்த பதவியை விட்டு கொடுத்தார். இதனால்தான் அவரை கிங் மேக்கர் என்று